ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம், சிவப்பு சிறப்பு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
பொதுவாக இந்த horai அப்படின்னா அது என்ன விஷயம் சார்?
இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கிரகத்தினுடைய ஆதிக்கத்தை அடிப்படையாக கொண்டது. இப்போ ஒரு நாள் அப்படின்னு சொன்னால் ஒரு கிரகத்தின் ஆதிக்கம், வருகின்ற இருபத்தி நாலு மணி நேரத்தையும் ஒவ்வொரு மணி நேரமாக பிரித்து அதை கிரகங்களின் ஆதிக்கமாக நம்ம கொடுக்குறோம். அப்போ ஓரைங்கிறது என்னென்னா, நம்ம என்ன செயல் செய்ய போகிறோமோ அந்த செயல் எந்த காரகத்தை ஒத்திருக்கோ அந்த கிரகத்தின் ஓரையில் செஞ்சால் அது சக்ஸஸ் ஆயிரும் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட நம்பிக்கை. முகூர்த்தம் அப்படிங்கிறது மிகச் சிறப்பான நேரம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். முகூர்த்தம்ங்கிறது ஜோதிட ரீதியாக தோஷத்தின் அளவு மிக குறைவான நேரம், அது நல்ல நேரம் இல்லை.
சார், இப்போ வந்து பொதுவாக சூரிய horai, chandra horai, sevvai horai, puthan horai, guru horai, sukra horai, sani horai அப்படின்னு சொல்லி எல்லா கிரகங்களுக்குமான horai இருக்கு. இந்த ஹோரைகள்ல என்னென்ன நடக்கும்?
எந்த ஓரை இப்போ ஓடிக்கிட்டு இருக்கோ அட் ப்ரெசண்ட்டில் அது சம்பந்தமான விஷயங்கள் தான் நம்ம கண்ணில் படும், நம்ம காதில் மேக்சிமம், சரிங்களா? அது சம்பந்தமான விஷயங்கள் தான் நம்மளை சுற்றி நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு பார்க்குறீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ கிராம பகுதியில் இருக்காங்க, ரேராக எப்பயாவது ஒரு காவல்துறை அதிகாரியை ஒருத்தர் பார்க்குறாரு அப்படின்னா அந்த நேரத்தில் செவ்வாய் ஓரை ஓடிக்கிட்டு இருக்கும். இப்போ திடீர்னு ஒரு உயர் பொறுப்பில் இருக்கிற இல்லை பெரிய ஒரு அரசியல்வாதியை பார்க்குறாங்க, அந்த நேரத்தில் சூரிய ஓரை ஓடிக்கிட்டு இருக்கும். ஒரு மங்களகரமான கல்யாண விஷயத்தை நம்ம முன்னாடி பேசுவாங்க, அந்த நேரத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர ஓரையோ இல்லை குரு ஓரையோ ஓடிக்கிட்டு இருக்கும்.
இப்போ செவ்வாய் ஹோரையில ஒருத்தங்க என்ன விஷயம் செஞ்சா அது அவங்களுக்கு சாதகமா இருக்கும்?
ஒரு வீடு வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, சொத்து வாங்குறது, இது சம்பந்தமான முயற்சிகளை எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இல்லை வண்டி ரிப்பேர் பண்ண போகிறோம், அது சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கிறோம்னா செவ்வாயின் ஓரையில் செய்யும்போது அது மேக்ஸிமம் நல்லபடியாக முடியும். லவ் ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கு புதன் ஓரை சூப்பருங்க. ஏன்னா புதன் தான் சுக்கிரன் நினச்சிக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர், காதலின் காரகம் புதன் தான் காதலின் காரக கிரகம், சரிங்களா? அப்போ நீங்கள் லவ் ப்ரப்போஸ் பண்ண போறீங்கன்னா வெள்ளிக்கிழமையில புதன் ஓரையாக பார்த்து, இல்லை புதன்கிழமையில சுக்கிர ஓரையாக பார்த்து போனீங்கன்னா
இப்போ குரு ஹோரையில ஒருத்தங்க என்ன விஷயம் தொடங்குனாங்கன்னா அவங்களுக்கு அது சாதகமா இருக்கும்.
குரு ஓரைங்கிறது ரொம்ப மங்களகரமான ஓரை, சரிங்களா? கல்யாண விஷயம் பேசுறது, காது குத்து பேசுறது, படிப்பு சம்பந்தமானது. இப்போ நம்ம மற்ற கிரகங்கள் எல்லாத்துக்கும் சொல்கிறோம் இல்லையா, அது எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் குரு ஓரையிலே பண்ணலாம்.
இப்போ ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கும் எந்த horai அவங்களுக்கு சாதகமான horai அப்படிங்கிறத சொல்ல முடியுமா?
தாராளமாக சொல்லலாம்.
இப்போ மேஷ லக்னக்காரங்களுக்கு எந்த horai சாதகமா இருக்கும்?
லாஜிக் என்னென்னா, நம்முடைய லக்னத்தின் திரிகோணாதிபதிகளோட ஓரை எப்போவுமே நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். இப்போ நீங்கள் மேஷ லக்னம்னு கேட்டீங்க.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஓரைகள் அப்படின்னா அது என்ன, ஓரைகள் சார்ந்த நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் yogi jayaprakash சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ சமீபமா இருக்க காலத்துல வந்து horai அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மக்கள் மத்தியில ஒரு பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. இந்தந்த ஹோரைகள்ல இந்தந்த விஷயங்கள் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது சரியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் அவங்க மனசுல இருக்கு. பொதுவாக இந்த horai அப்படின்னா அது என்ன விஷயம் சார்?
அது ஜோதிடத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா முகூர்த்தம் அப்படிங்கிறது ஒரு பிரதானமான ஒரு அமைப்பு. முகூர்த்தம் அப்படிங்கிறது எதுக்காக வைக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிறக்கும்போது ஒரு ஒரு ஜாதகம் இருக்குது, ஒன்றும் இல்லை, நம்ம பிளானட்டரி பொசிஷன் வானத்தில் அது வாட்டு அப்படியே இயங்கிக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒன்பது கிரகங்கள் சுற்றிக்கிட்டு இருக்குது. நம்ம பிறக்கிற அந்த செகண்டில் அதை அப்படியே கப்புன்னு ஒரு ஃபோட்டோ பிடிச்சோம்னா அதான் நம்ம ஜாதகம், சரிங்களா? It is permanent. இதுதான் நம்ம விதின்னு சொல்கிறது. இதை வந்து நம்ம மாற்றலாம் முடியாது, சரிங்களா? சரி, அது ஒரு வேளை நல்லதாக இருந்துருச்சுன்னா நல்லது, அது நம்ம எந்த முகூர்த்தமும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை பலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த விதிங்கிறது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், எக்ஸ் ஒய் செட்டாக இருக்கும், சரிங்களா? அப்போ அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு செயல் பிறக்கும்போது, பிறக்குதுன்னா ஸ்டார்ட் பண்ணும்போது அதை நம்ம நல்ல நேரமாக பார்த்து பண்ணோம்னா அந்த செயலுடைய ஜாதகம் நல்லா இருந்து அது வெற்றி அடைஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த முகூர்த்தம் அப்படிங்கிறது ஃபைண்ட் அவுட் பண்ணப்படுதுங்க. அந்த முகூர்த்தத்தோட ஒரு சின்ன பிரான்ச் அப்படிங்கிறது தான் இந்த ஹோரை சாஸ்திரம். இதை ஹோரா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு மணி நேர கால அளவு, சரிங்களா? தினமும் அன்னைக்கு நல்ல நாளாக இருக்கலாம், கெட்ட நாளாக இருக்கலாம். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கிரகத்தினுடைய ஆதிக்கத்தை அடிப்படையாக கொண்டது. இப்போ ஒரு நாள் அப்படின்னு சொன்னால் ஒரு கிரகத்தின் ஆதிக்கம், அதில் ஒரு வருகின்ற இருபத்தி நாலு மணி நேரத்தையும் ஒவ்வொரு மணி நேரமாக பிரித்து அதை கிரகங்களின் ஆதிக்கமாக நம்ம கொடுக்குறோம். இப்போ உதாரணத்திற்கு ஞாயிற்றுக்கிழமை எப்போவுமே ஒரு நாளினுடைய அதிபதி தான் அன்னையோட முதல் ஓரையை துவங்குவார், சரிங்களா? இப்போ அதை அப்படியே பிரித்தோம்னா முதல் ஓரை ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் காலையில் அப்படிங்கிறது சூரியனுடைய ஓரை. அந்த நேரம் வந்து சூரியனுடைய ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கும் அப்படிங்கிறது அமைப்பு. அப்போ ஓரைங்கிறது என்னென்னா, நமக்கு புரிகிற மாதிரி சொன்னோம்னா ஒரு நல்ல நேரத்தை நம்ம தேர்ந்தெடுக்கிற ஒரு அமைப்பு. நம்ம என்ன செயல் செய்ய போகிறோமோ அந்த செயல் எந்த காரகத்தை ஒத்திருக்கோ அந்த கிரகத்தின் ஓரையில் செஞ்சால் அது சக்ஸஸ் ஆயிரும் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட நம்பிக்கை, சரிங்களா?
பொதுவாக இந்த ஹோரைகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் அது எப்படி சார் ஒருத்தங்களுக்கு பலன் கொடுக்கும்?
முகூர்த்தம் அப்படிங்கிறதே ஓப்பனாக சொல்லணும்னா ஒரு பரிகார அமைப்பு தான், சரிங்களா?
முகூர்த்தமே பரிகார அமைப்பு.
கிட்டத்தட்ட முகூர்த்தம்ங்கிறது பரிகாரம் தான், சரிங்களா?
ஆனா முகூர்த்தம் வந்து அது ஒரு நல்ல நேரம், அந்த நேரத்துல செஞ்சோம்னா அந்த விஷயங்கள் வந்து வளமையா இருக்கும், செழுமையா இருக்கும், அப்படிதானே சார் சொல்றாங்க.
ஆமாம், நிச்சயமா. அது நம்ம ஏன் அதை பர்டிகுலராக ஏன் அதை சூஸ் பண்ணுறோம்? அப்போ பிற நேரங்களை விட அது பெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான். நம்ம எப்போ வேணால் தொடங்கலாம்ல. குறிப்பாக அப்போ போய் தொடங்குறதுக்கு அந்த காரியம் நல்லபடியாக முடியணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால தான் தொடங்குறோம். நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே பிளானிங்கோடு பண்ணும்போது அது பரிகாரம், சரிங்களா? இன்னும் சொல்ல முகூர்த்தமே பரிகாரத்தின் ஒரு பகுதி தான். நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்னா முகூர்த்தம் அப்படிங்கிறது மிகச்சிறப்பான நேரம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். முகூர்த்தம்ங்கிறது ஜோதிட ரீதியாக தோஷத்தின் அளவு மிக குறைவான நேரம். அது நல்ல நேரம் இல்லை. இருக்கிற நேரத்தில் இந்த நேரத்தில் தோஷ அளவு கம்மியாக இருக்கும். எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த முக்குண வேலைகள்னு இருக்குங்க, ராகுகாலம் யமகண்டம்னு இருக்குங்க, தோஷ அமைப்புகள்னு இருக்கு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் தோஷம் நிறைந்தது. முகூர்த்தம்ங்கிறது நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்னா நல்ல நே நல்ல நேரம்லாம் ஒன்றும் இல்லை, இருக்கிறதுலையே தோஷ அளவு கம்மியான நேரத்துக்கு பேர் முகூர்த்த நேரம். நாலு பேர் இருக்காங்க, நாலு பேருமே திருட்டு பசங்க தான். அதில் இவன் கொஞ்சம் பரவாயில்லப்பா, அந்த பரவாயில்லைங்கிற பையன் தான் முகூர்த்தம், சரிங்களா? அவ்வளோதான் லாஜிக். அந்த மாதிரியான அமைப்புகளில் ஒரு இந்த இந்த ஓரையை வந்து எதுக்காக பயன்படுத்தலாம் அப்படின்னா, இது எல்லா முக்கியமான விஷயங்களுக்கு பயன்படுத்த முடியாது. இப்போ நான் ஒரு செயல் செய்ய போகிறேன் இன்னைக்கு, அது கொஞ்சம் ஸ்மூத்தாக, அதாவது முதல் கோணல் ஆயிடுச்சுன்னா முற்றிலும் கோணல் ஆயிரும். அப்போ முதல்ல நல்லபடியாக ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த காரியம் நல்லபடியாக முடிஞ்சிரும். அப்படிங்கிறதுனால நம்ம செய்கின்ற செயலின் காரகத்துவம் என்னவோ அந் அந்த கிரகம் சார்ந்த நேரங்களில் நம்ம அதை செய்கிறோம். ஒரு நல்ல ஓரையாக பார்த்து செய்கிறோம்னா அது முடிஞ்சிடும் நல்லபடியாக அப்படிங்கிறது தான். ஆனால் இப்போ இதில் லாஜிக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வெற்றி தோல்வியை தீர்மானிக்காது. இன்னும் சொல்ல போனால் முகூர்த்தமே வெற்றி தோல்வியை தீர்மானிக்காது. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல முகூர்த்த நாளாக இருக்கும். அந்த முகூர்த்த நேரத்தை குரு பார்த்திருப்பார். அந்த முகூர்த்தத்துக்கு பதினொன்றில் சூரியன், பதினொன்றாம் இடத்துல நம்ம குறிக்கிற முகூர்த்த நேரத்துக்கு பதினொன்றில் சூரியனோ சந்திரனோ அல்லது குருவோ, குறிப்பாக சூரியன் சந்திரன் ஒளி கிரகங்கள் அமர்றாங்க அப்படின்னா அந்த நேரம் முகூர்த்தமே இல்லைனாலும் கூட அந்த நேரங்களில் செய்கிற காரியம் வெற்றி அடையும். அதான் லாஜிக். இப்போ பாருங்க, நம்ம இந்து மதத்தை எடுத்துக்கிடுவோம். கல்யாணம் ப்ராப்பராக பண்ணுறவங்க எல்லாருமே முகூர்த்த நேரத்தில் தானே பண்ணுறாங்க. அப்படியே டிவோர்ஸ் கேசஸ் நடக்குது. அது நம்ம புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? ஜாதகத்தை தாண்டி எந்த முகூர்த்தமும் வேலை செய்ய முடியாது. அப்படி பார்த்தா முகூர்த்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி ஏன் பிரிவினையை நோக்கி நகருது? அது இப்போ அதை கேள்வி கேட்டால் கேள்விக்கு பதில் இல்லை, சரிங்களா? நம்ம நீங்கள் நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டியது என்ன, வெற்றி தோல்வி அதை வந்து இந்த முகூர்த்தத்தால் தடுக்க முடியாது. முகூர்த்தத்தாலேயே தடுக்க முடியாதுங்கிற போது ஓரையினால தடுக்க முடியாது. அப்புறம் எதுக்கே அதை பயன்படுத்துறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, செய்கின்ற செயலின் வெற்றி தோல்வி உங்கள் ஜாதகத்தை பொறுத்தது. ஆனால் அந்த செயல்பாட்டு நேரம் இருக்கு இல்லைங்களா, அந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் இதமாக போகுமா இல்லை இரிட்டேட்டிங்காக போகுமா அப்படிங்கிறதான். இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கி ஒரு வேலையை முடிக்கிறதுக்காக போகிறீங்க, ஒரு நபரை சந்திக்கிறதுக்காக போகிறீங்க, அவர் நம்மளை டென்ஷன் ஏற்றுற மாதிரியே பேசுவாரா இல்லை ஸ்மூத்தாக பேசுவாரா? குருவின் ஓரையில் போகிறீங்க, வழிய வழியே பேசுவார், சரிங்களா? நல்லபடியாக அது வேலை முடியுது முடியல ரெண்டாவது பட்சம். நம்ம சந்திக்க போகிற நபர் நம்மக்கிட்ட நல்லபடியாக பேசிட்டு வந்துடுவார். வேலை நல்லபடியாக முடிகிறதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அப்போது செயலின் வெற்றி தோல்வியை முகூர்த்தமோ இல்லை இந்த ஓரையோ தீர்மானிப்பது இல்லை. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதை தீர்மானிப்பது அவரவருடைய சுய ஜாதகம். அப்போ அந்த செயல்பாட்டின் அளவு அல்லது செயல்பாட்டின் நேரத்தில் நாம் மனநிறைவாக வருகிறோமா அல்லது பிரச்சனையோடு வருகிறோமா, அதை தீர்மானிக்கிற அந்த குறிப்பிட்ட எண்ண அலைகளை அந்த நேரத்தில் தீர்மானிக்கிறதா அந்த ஓரை.
சார், இப்போ வந்து பொதுவாக சூரிய horai, chandra horai, sevvai horai, puthan horai, guru horai, sukra horai அப்படின்னு சொல்லி sani horai அப்படின்னு சொல்லி எல்லா கிரகங்களுக்குமான horai இருக்கு. இந்த ஹோரைகள்ல என்னென்ன நடக்கும் சார்?
ஒரு உதாரணத்திற்கு லாஜிக் இதுதான். எந்த ஓரை இப்போ ஓடிக்கிட்டு இருக்கோ அட் ப்ரெசண்ட்டில் அது சம்பந்தமான விஷயங்கள் தான் நம்ம கண்ணில் படும், நம்ம காதில் மேக்சிமம், சரிங்களா? அது சம்மந்தமான விஷயங்கள் தான் நம்மளை சுற்றி நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு பார்க்குறீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் எதர்ச்சியாக இப்போது அடிக்கடி சிட்டியில் இருக்கிறதுனால நீங்கள் போலீஸை பார்ப்பீங்க. இப்போ கிராம பகுதியில் இருக்காங்க, ரேராக எப்பயாவது ஒரு காவல்துறை அதிகாரியை ஒருத்தர் பார்க்குறாரு அப்படின்னா அந்த நேரத்தில் செவ்வாய் ஓரை ஓடிக்கிட்டு இருக்கும், சரிங்களா? இப்போ திடீர்னு ஒரு உயர் பொறுப்பில் இருக்கிற இல்லை பெரிய ஒரு அரசியல்வாதியை பார்க்குறாங்க, அந்த நேரத்தில் சூரிய ஓரை ஓடிக்கிட்டு இருக்கும். ஒரு நம்ம சும்மா எங்கேயோ சம்மந்தமே இருக்காது உட்காந்துக்கிட்டு இருப்போம். ஒரு மங்களகரமான கல்யாண விஷயத்தை நம்ம முன்னாடி பேசுவாங்க, அந்த நேரத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர ஓரையோ இல்லை குரு ஓரையோ ஓடிக்கிட்டு இருக்கும்.
அப்போ அந்த நேரத்தில் அந்த கிரக காரகத்துவம் சார்ந்த செயல்கள் தான் நம்மளை சுற்றி ஓடிக்கிட்டே இருக்குது. இப்போ ஒரு உதாரணத்திற்கு படம் பார்த்துக்கிட்டே இருக்கோம், ஒரு நல்ல லவ் சீன் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு வச்சுங்களேன். ஒன்று அன்னைக்கு சுக்கிரனோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், இல்லை அந்த ஓரை சுக்கிரனுடைய ஓரையாக இருக்கும் அந்த பர்டிகுலர் நேரத்தில். அப்போது எந்த ஒரு கிரகத்தின் காரகம் அது சார்ந்த செயல்பாடுகள் தான் நம்மளை சுற்றி ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு உதாரணத்திற்கு சூரிய ஓரைன்னு எடுத்துக்கோம். அந்த சூரிய ஓரையில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்கள் ஏதாவது நம்ம மூவ் பண்ண போகிறோம், இல்லை ஒரு பெரிய மனிதரை பார்க்க போகிறோம், ஒரு புகழடைந்த மனிதர், இல்லை அரசியலில் ஒரு பெரிய மனிதர், இல்லை ஒரு அரசு அதிகாரியை பார்க்க போகிறோம். இப்படி புரிஞ்சுக்கிடுங்க, நம்மளை விட ஒரு பெரிய ஆளை போயிட்டு நம்ம ஏதோ ஒரு உதவிக்காக சம்திங் போகிறோம்னா சூரிய ஓரையில் போனால் அது கிளிக் ஆயிரும். ஏன்னா பெரிய மனிதர்கள், அரசாங்கம், அஃபிஷியலான எல்லா விஷயத்தையும் குறிக்கக்கூடியது சூரியன். அதாவது ஓகே ஆயிரும்ல, அந்த நேரத்தில் அதை செய்யலாம். ஓகே ஆகுமா ஆகாதுங்கிறது ஜாதகத்தை பொறுத்தது. சரிங்களா?
இப்போ சந்திர ஹோரையில என்ன சார் பண்ணலாம்?
சந்திர ஓரை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உணவு சமைக்கிறதுக்கு ரொம்ப சிறப்பான ஓரை. ஏன்னா சந்திரனே உணவை குறிக்கிற ஒரு கிரகம். சரிங்களா? காய்கறி வாங்குறது, பழம் வாங்குறது, அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது. சந்திர ஓரையில் பெண்கள் உணவு சமைச்சாங்கன்னா அந்த மைண்ட் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வச்சுங்களேன், அமாவாசை நாளை தவிர. சரிங்களா? அப்போது உணவை வந்து நல்லா சமைக்கலாம். சரிங்களா? ஆனால் கிரெடிட்ஸ் கொடுக்க போகிறது கணவர் தான், இருந்தாலும் அந்த நேரத்தில் சமைச்சோம்னா அற்புதமாக வரும். சரிங்களா? வீட்டு சம்மந்தமான எல்லா விஷயங்களையும் வாங்குறது அதெல்லாம் சந்திர ஓரையில் பண்ணலாம்.
இப்போ செவ்வாய் ஹோரையில ஒருத்தங்க என்ன விஷயம் செஞ்சா அது அவங்களுக்கு சாதகமா இருக்கும் சார்?
மேக்ஸிமம் என்னோட உயர் அதிகாரி இப்போ போய் நான் லீவு கேட்கணும், ஆனால் அவர் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரான்னு தெரியாது. செவ்வாய் ஓரையில் போயிட்டு கேட்டிங்கன்னா மரியாதையாக கொடுத்துருவா. அப்படி அன்றைக்கி டைட்டாக தான் இருக்குது ஷெட்யூல், சரி எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவா அப்படிங்க. சரிங்களா? நம்ம உயர் அதிகாரியோடு பேசணும், அல்லது ஒரு வீடு வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, சொத்து வாங்குறது, இது சம்மந்தமான முயற்சிகளை எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இல்லை வண்டி ரிப்பேர் பண்ண போகிறோம், அது சம்மந்தமான முயற்சிகள் எடுக்கிறோம்னா அந்த செவ்வாயின் ஓரையில் செய்யும்போது அது மேக்ஸிமம் நல்லபடியாக முடியும். சரிங்களா?
இப்போ ஒரு புதன் ஹோரையில ஒருத்தங்க என்ன விஷயத்தை தொடங்கலாம், எந்த விஷயம் அவங்களுக்கு அப்ப சாதகமா இருக்கும் சார்?
படிப்பு ஆரம்பிக்கிறது புதன் ஓரையில் ஆரம்பிக்கலாம். ஏதாவது ஒரு நிறுவனத்துக்கு அப்ளிகேஷன் போட போகிறீங்க, அதில் ஆரம்பிக்கலாம். ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ், நீங்கள் புதுசாக எந்த ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டாலும் அதை புதன் ஓரையில் ஆரம்பிக்கலாம். இன்னையிலேருந்து நான் இங்கிலீஷ் கற்றுக்க போகிறேன், புதன் ஓரையில் ஆரம்பிக்கலாம். சரிங்களா? வித்யா ஆரம்பம்னு சொல்லுவோம். படிப்பு சம்பந்தமான, அறிவு சம்பந்தமான, போதனை சம்பந்தமான, லவ் ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கு புதன் ஓரை சூப்பருங்க. ஏன்னா புதன் தான் சுக்கிரன் நினச்சிக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர், காதலின் காரகம். புதன் தான் காதலின் காரக கிரகம். சரிங்களா? அப்போ நீங்கள் லவ் ப்ரப்போஸ் பண்ண போகிறீங்கன்னா வெள்ளிக்கிழமையில புதன் ஓரையாக பார்த்து, இல்லை புதன்கிழமையில சுக்கிர ஓரையாக பார்த்து போனீங்கன்னா சக்ஸஸ் ஆகுமான்னு எனக்கு தெரியாது. ஒருவேளை சக்ஸஸ் ஆகலனாலும் நீங்கள் அடி வாங்காமல் வந்துடலாம். சரிங்களா? அந்த பொண்ணுக்கு அடிக்கணுங்கிற மூடு இருக்காது அந்த நேரத்தில். அந்த மாதிரியான அமைப்புகளில் காதலை வெளிப்படுத்துறதுக்கு இது சிறப்பு.
சார், இப்போ குரு ஹோரையில ஒருத்தங்க என்ன விஷயம் தொடங்குனாங்கன்னா அவங்களுக்கு அது சாதகமா இருக்கும்?
நீங்கள் நல்லதுன்னு நினைக்கிற எந்த விஷயத்தையும் தொடங்கலாம். சரிங்களா? குரு ஓரைங்கிறது ரொம்ப மங்களகரமான ஓரை. சரிங்களா? கல்யாண விஷயம் பேசுறது, காது குத்து பேசுறது, படிப்பு சம்பந்தமானது. இப்போ நம்ம மற்ற கிரகங்கள் எல்லாத்துக்கும் சொல்கிறோம் இல்லையா, அது எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் குரு ஓரையிலே பண்ணலாம். குரு ஓரைங்கிறது மிகவும் புனிதமான ஒரு நல்ல ஓரையாக கருதப்படுகிறது. அதனால நீங்கள் அந்த ஓரையில் நல்லதுன்னு நினச்சி எதை செஞ்சாலுமே அது நன்மை தான்.
இப்போ சுக்கிர ஹோரையில ஒருத்தங்க என்ன விஷயம் செஞ்சாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பாசிட்டிவா வரும் சார்.
சம்பளம் வாங்குறது, சம்பளம் கொடுக்கறது, நகை வாங்குறது, ரொம்ப லக்ஸூரியஸான ஒரு விஷயத்தை பண்ணணும்னு நினைக்கிறது, சொத்து வாங்குறது, கல்யாணம் பண்ணுறது, சரிங்களா, ஒரு பொண்ணை மீட் பண்ணுறது, அதாவது நம்முடைய மனசுக்கு சந்தோஷத்தை தருகின்ற அல்லது ஆடம்பரத்தை தருகின்ற எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் சுக்கிர ஓரையில் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அது உண்மையிலேயே நல்லபடியாக முடியுங்க.
இப்ப சனி ஹோரையில ஒருத்தங்க எந்த விஷயத்தை தொடங்கலாம் சார்?
ஒருத்தர் வேலை ஏதாவது தொடங்க போகிறார், அப்போ சனி ஓரையில் தொடங்கலாம். நமக்கு வேலைக்காரங்களை எடுக்க போகிறீங்க, சனி ஓரையில் எடுக்கலாம். ஒரு நல்ல விசுவாசியே எனக்கு வேணும், சனி ஓரையில் போயிட்டு ஒரு நபரை மீட் பண்ணி, அதாவது இந்த விஷயத்தை நான் இவரை நம்பி தான் பண்ண போகிறேன், ஆனால் அவர் நம்பிக்கைக்குரியவரா அப்படின்னு எனக்கு தெரியலை அப்படிங்கிற பட்சத்தில் சனி ஓரையில் போயிட்டு பண்ணுறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் அவர் இன்னும் உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவராக இருப்பார். அப்படி இல்லைன்னா அந்த உறவு கட்டாயி நம்ம வெளில வந்துடுவோம். சரிங்களா? அந்த மாதிரியான உழைப்பு சார்ந்த எந்த ஒரு விஷயத்தையும் அதே போல் தான் நம்ம மேலே இன்னொருத்தர் பச்சாதாபப்பட்டு நமக்கு உதவணும் அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்தில் போயிட்டு கேட்டோம் அப்படின்னா ஐயோ பாவம் உண்மைதான் போல கஷ்டப்படுற, சரிந்தாங்க வச்சுங்க அப்படின்னு கொடுத்துருவாங்க. சரிங்களா? இந்த மாதிரியான எல்லா விஷயத்துக்கும் சனி ஓரை.
இப்போ ஒவ்வொரு ஹோரைகளை பத்தியும் அதனுடைய சிறப்புகள் பத்தியும் சொன்னீங்க. இப்போ ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கும் எந்த horai அவங்களுக்கு சாதகமான horai அப்படிங்கிறத சொல்ல முடியுமா?
ஓகே, தாராளமாக சொல்லலாம்.
இப்ப மேஷ லக்னக்காரங்களுக்கு எந்த horai சாதகமா இருக்கும்?
லாஜிக் என்னென்னா, நம்முடைய லக்னத்தின் திரிகோணாதிபதிகளோட ஓரை எப்போவுமே நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். இப்போ நீங்கள் மேஷ லக்னம்னு கேட்டீங்க, மேஷத்துக்கு ஐந்தாம் இடம் சூரியனுடைய வீடு, சிம்ம வீடு. அப்போது ஆப்வியஸாகவே சூரிய ஓரை வந்து மேஷ லக்னக்காரங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். அப்படியே ஒன்பதாம் இடம் குருவின் வீடு, தனுசு வீடு. அப்போது மேஷ லக்னத்தை பொறுத்த மட்டும் சூரியனுடைய ஓரையும் குருவினுடைய ஓரையும் எந்த முக்கிய செயல்கள் செய்கிறதா இருந்தாலும் இவங்க எடுத்துக்கிடலாம். சரிங்களா?
இப்ப ரிஷப லக்னக்காரங்களுக்கு சாதகமா இருக்க horai அப்படின்னா அது என்ன horai?
அப்படியே ஐந்தாம் அதிபதி புதன், ஒன்பதாம் அதிபதி சனி. அப்போ புதன் ஓரையும் சனி ஓரையும், சனி ஓரை வந்து நிறைய பேர் நெகட்டிவாக நினைப்பாங்க. ரிஷப லக்னத்துக்கு அதுதான் குரு ஓரையை விட பெரு நன்மையை தரக்கூடிய ஒரு ஓரை அப்படின்னா அது சனி ஓரை தான். புதனும் சனியும் சிறந்த ஓரைகள்.
மிதுன லக்னக்காரங்களுக்கு என்ன horai சாதகமா இருக்கும்?
சுக்கிரனுடைய ஓரையும் சனியினுடைய ஓரையும் ஐந்து ஒன்பது குடையவர்கள் இவங்க தான். ஸோ சுக்கிர ஓரையும் சனி ஓரையும் இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எப்பவுமே நன்மையை தான் தரும்.
கண்டிப்பா. இப்ப கடக லக்னக்காரங்களுக்கு சாதகமான horai அப்படின்னா அது என்னது சார்?
அப்படி நம்ம செவ்வாய் ஓரையையும் குருவின் ஓரையும் எடுத்துக்கிடலாம். இவங்க தான் ஐந்து ஒன்பது குடையவர்கள். இதில் பிரதானமாக செவ்வாய் ஓரையை பயன்படுத்துறது இன்னும் சிறப்பு. சரிங்களா?
சிம்ம லக்னக்காரங்களுக்கு யோகமான horai அப்படின்னா அது என்ன horai?
குருவின் ஓரையும் செவ்வாய் ஓரையும் தான். இவங்களுக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஓரையை எல்லாவற்றுக்குமே பிரதானமாக எடுத்துக்கலாம். அது வந்து ஒரு பாவ கிரகத்தின் ஓரை அப்படின்னாலும் கடகலக்னக்காரங்களுக்கும் சிம்ம லக்னக்காரங்களுக்கும் அவர் ஏதேனும் ஒரு விதத்தில் கேந்திரத்துக்கும் அதிபதி ஆயிடுவார், கோணத்துக்கும் அதிபதி ஆயிடுவார், ராஜயோகாதிபதி. அப்போ செவ்வாயின் ஓரை the best அவங்களுக்கு. சரிங்களா?
இப்ப கன்னி லக்னக்காரங்களுக்கு யோகமான horai அப்படின்னா அது என்ன horai?
இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா சுக்கிரனுடைய ஓரை, அவர் தான் பாக்கியாதிபதி. அப்படியே ஐந்து குடைவனான சனி. ஸோ சனியும் சுக்கிரனும் இந்த ரெண்டு ஓரையும் இவங்க அதிகமாக பயன்படுத்திக்கிடலாம்.
இப்ப துலாம் லக்னக்காரங்களுக்கு யோகமான அவங்களுக்கு சாதகமான horai அப்படின்னா அது என்ன horai சார்?
ஐந்தாம் அதிபதி சனி, ஒன்பதாம் அதிபதி புதன். சரிங்களா? மிதுன வீடு. ஸோ புதன் சனி ஓரைகள் இவங்களுக்கு எப்பவுமே கை கொடுக்கும். பிரதானமாக சனி ஓரையை அதிகமாக பயன்படுத்துறது நல்லது.
விருச்சிக லக்னக்காரங்களுக்கு யோகமான horai அப்படின்னா அது என்னது?
ஐந்தாம் அதிபதி குரு, அப்படியே ஒன்பதாம் அதிபதி சந்திரன். இந்த ரெண்டு பேருடைய ஓரையும் நீங்கள் பிரதானமாக எடுத்துக்கிறது நல்லது. மிக சிறப்புன்னு கேட்டிங்கன்னா குரு ஓரை.
இப்ப தனுஷ லக்னக்காரங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய horai அப்படின்னா அது என்ன horai?
செவ்வாய் ஓரையும் சூரிய ஓரையும் எடுத்துக்கிடலாம். பிரதானமாக சூரிய ஓரை மிக சிறப்பு.
இப்ப மகர லக்னக்காரங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய horai அப்படின்னா அது என்ன horai?
சுக்கிர ஓரையும் புதன் ஓரையும் தாங்க. இந்த ரெண்டு ஓரையுமே சிறப்பு. அதில் கொஞ்சம் கூடுதல் ப்ரையாரிட்டி அப்படின்னா சுக்கிர ஓரைக்கு தரலாம். சரிங்களா? ஏன்னா அவர் ராஜயோகாதிபதி ஆயிடுறார் இந்த லக்னத்துக்கு.
இப்ப கும்ப லக்னக்காரங்களுக்கு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய horai அப்படின்னா அது என்ன horai?
அதே புதன் ஓரை, அதே சுக்கிர ஓரை. இங்கேயும் சுக்கிர ஓரை கொஞ்சம் மேலோங்கிய நற்பலன்களை தரும். சரிங்களா?
இப்ப மீன லக்னக்காரங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஹோரைனா அது என்ன horai?
மீன லக்னத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா செவ்வாயின் ஓரை. அவர் இந்த லக்னத்துக்கு ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர். ஐந்து குடைய சந்திரன். பிரதானமாக எடுத்து ரெண்டு ஓரையும் பயன்படுத்தலாம். பிரதானமாக செவ்வாய் ஓரை மிக சிறப்பாக இருக்கும்.
சார், இப்போ பொதுவாக நாங்கள் ஒரு விஷயம் என்ன கேள்விப்பட்டிருக்கோம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து கடன் குறையணும், செல்வ வளம் பெருகணும் அப்படிங்கும் பொழுது செவ்வாய் ஹோரையை பயன்படுத்தி உங்களுடைய கடனில் வந்து சின்ன சின்ன பகுதியை அந்த ஹோரையில் அடைச்சிங்க அப்படின்னா உங்களால் கடனை அடைக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயங்களை நாங்கள் எப்படி எங்களோட அந்த ஹோரை பார்த்து அப்ளை பண்ணுறது?
ஆமாம், இப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயம் பெருகணும் அப்படின்னு சொன்னால் ஓரைகளை விட குளிகைன்னு ஒரு நேரம் இருக்குது. கடன் வாங்கக்கூடாது. நீங்கள் கடன் கொடுக்குற இடத்துல இருந்தால் நல்லது தானே. அப்போ உங்ககிட்ட எப்பவுமே பணம் இருக்குன்னு அர்த்தம் இல்லையா? சம்பளம் அந்த நேரத்தில் வாங்கினீங்கன்னா என்ன நல்லது தானே. உங்களுக்கு எதெல்லாம் அதுக்குன்னு கல்யாணம் பண்ணலாமான்னு கேட்கக்கூடாது. சரிங்களா? ஒரு தலைவலியை நம்ம தாங்க முடியாது. அதனால் நல்லா புரிஞ்சுக்கிடணும். எதெல்லாம் நீங்கள் பெருகணும் உங்ககிட்ட அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்களில் குளிகையில் செய்யும்போது அது சிறப்பு. எதெல்லாம் உங்ககிட்ட குறையணும்னு நினைக்கிறீங்களோ செவ்வாய்க்கிழமையில் சனி ஓரையில் செய்யலாம், அல்லது சனிக்கிழமையில் செவ்வாய் ஓரையில் செய்யலாம். அதாவது சனி செவ்வாய் காம்பினேஷன். அந்த காம்பினேஷனுக்குள்ளே இப்போ ஒரு உதாரணத்துக்கு கடன் அடையணும், இல்லை நோய் தீரணும், மருந்து சாப்பிடணும் அப்படின்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமையில் வர்ற சனி ஓரையில் அதை செய்யலாம், அல்லது சனிக்கிழமையில் வர்ற செவ்வாய் ஓரையில் செய்யலாம். ஒருவர் நாலு அதிபதி, இன்னொருத்தர் ஓரை அதிபதியாக இருக்கணும். அந்த காம்பினேஷனில் செய்யும்போது மேக்ஸிமம் அந்த விஷயம் வந்து வளராது அப்படின்னு ஜோதிடத்தில் ஒரு அமைப்புண்டு. என்ன இருந்தாலும் தசாபுக்தி ஒத்துழைக்கணும், அது ரொம்ப முக்கியம். சரிங்களா?
பொதுவாக ஹோரைகள் அப்படின்னா என்ன, ஹோரைகள் ஒருத்தங்களுக்கு என்ன அளவுக்கு பலன் தரும், ஒவ்வொரு ஹோரைகளினுடைய சிறப்புகள் என்ன, பன்னிரெண்டு லக்னக்காரங்களுக்கும் யோகத்தை தருகிற horai எது அப்படிங்கிறத ரொம்ப அழகாகவும் தெளிவாகவும் எங்கள் நேயர்களுக்கு புரிகிற மாதிரி விளக்கி சொன்னீங்க. நிச்சயம் இது பார்க்கிற நேயர்களுக்கு ஹோரைகள்னா என்ன அப்படிங்கிற புரிதலை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி.
தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும், முருகா வரம் தர வேணும். தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும், முருகா வரம் தர வேணும்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.